இந்த செயினை ஜென்ஸ் போடுறதா இல்லை லேடிஸ் போடுறதான்னு பார்த்து சொல்லுங்களேன்.
செயினில் லேடிஸ் போடுற செயின், ஜென்ஸ் போடுற செயின் வித்தியாசம் கிடையாது. இந்த செயினை லேடிஸும் போடுவாங்க, ஜென்ஸும் போடுவாங்க. பார்த்தா இது ஜென்ஸ் போட்டிருந்த செயின் மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ஃபாதர், இந்த கல்யாணத்தில் மோதிரம் மாற்றிக்கிற மாதிரி செயினை கழுத்தில் மாற்றிக்கிற பழக்கம் இருக்குங்களா ஃபாதர்?
தாலி மாதிரி போட்டுப்பாங்களான்னு கேட்குறீங்களா?
ஆமாம் ஃபாதர்.
சர்ச்சில் எல்லார் முன்னாடியும் மணமகனும் மணமகளும் மோதிரத்தை மாற்றிக்கிறது தான் திருமண பந்தத்துக்கான அதிகாரபூர்வமான அடையாளம். அதுக்கப்புறம் அன்பின் அடிப்படையில் தனிப்பட்ட முறையில் செயின் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க, பிரேஸ்லெட் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. That is depend upon the love.
Oh father, இது ஷூராக ஜென்ஸ் போட்டிருந்த செயின் தானே ஃபாதர்?
இது என்னுடைய கெஸ்ஸிங் தான்.
ஓ, thanks father.
ம் பட் ஆக்சிடென்ட்டில் இறந்தவர் ஒரு இந்துன்னு சொல்கிறீங்க. அவர் கையில் இந்த செயின் இருந்திருக்குன்னா இன்னொருத்தர் கழுத்துல இருந்து இறந்தவரோட கைக்கு போயிருக்கலாம்.
அதான் ஃபாதர், எனக்கு பெரிய குழப்பமே ஓடிட்டுருக்கு. எனிவே, நான் கூப்பிட்ட மரியாதைக்கு இங்கே வந்திருக்கீங்க, ரொம்ப thanks father.
நான் வந்ததுனால உங்கள் ப்ராப்ளம் சால்வ் ஆகலையே.
No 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 no, அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது. உங்கள் ஒப்பீனியன் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது father.
Thank you and God bless you.
Thank you father.
என்ன சார், இன்னும் உங்கள் சந்தேகம் தீரலையா?
ஃபாதர் இது ஜென்ஸ் போடுற செயின்னு சொல்லிட்டு போகிறாரு. பட் எனக்கு லேடிஸ் போடுற செயின் மாதிரியே இருக்குது.
சார், ஃபாதர் ஒரு ஆத்தட்டிக் பர்சன். அவர் சொன்னதுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு இந்த செயின் மேலே இருக்கிற சந்தேகம் போகலையா சார்?
கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, அவ்வளோதான்.
சார், இதுக்கு மேலே அந்த ஜீசஸே இறங்கி வந்து சொன்னாதான் நம்புவீங்க போல இருக்கு.
சந்தேகப்படுறது போலீஸுடைய புத்தி. சரி, நான் அந்த ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வரேன், பார்த்துக்குங்க.
ஆ, Okay sir.
அம்மா, வேற ஆப்பிள் வாங்கிட்டு வரட்டாமா?
நீ இந்த மாசத்தோட ஊருக்கு போய் பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமா இருந்துக்க போ.
ஆ, அப்போ சம்பளத்தை மாதம் மாதம் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவீங்களாம்மா?
ஏண்டா நீ ஊர்ல போய் வேலை செய்ய போறதுக்கு நான் எதுக்கு உனக்கு சம்பளம் கொடுக்கணும்?
அம்மா, இருபத்தஞ்சு வருஷமா நீங்கள் கொடுக்குற சம்பளத்தில் தானம்மா என் குடும்பமே ஓடிட்டு இருக்கு.
நீ என் வீட்டுல வேலை பார்க்காம நான் உனக்கு எப்படி மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கறது?
நான் என்ன வேலை பார்க்க மாட்டேன்னு நான் சொன்னேன்?
வர வர நீ வேலை செய்யறதுக்கே லாய்க்கு இல்லாதவனா இருக்க.
பாட்டி, இப்ப எதுக்கு அவரோட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
இவனுக்கு புத்தி கெட்டு போயிடுச்சு பவித்ரா.
பக்கத்து ரூமில் பெட்டு காலியாக இருக்கு, அங்கே போய் படுத்துக்கிட்டாமா?
அமாவாசனை, என்ன இது பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்கீங்க?
தேவையா இருந்திருந்தா அம்மா அப்படியெல்லாம் பேசுவாங்களாமா? தேவையா உங்களை அனாதை ஆக்குனாரோ இல்லையோ, என்னையும் அனாதை ஆக்கி விட்டு போயிட்டாருமா. எனக்கு மட்டும் பொண்டாட்டி பிள்ளை இல்லைன்னு வைங்க, தேவையா இறந்த அன்னைக்கே நானும் சேர்த்திருப்பேன்.
டேய் விடுறா, தெரியாம சொல்லிட்டேன். நீ நடந்துகிட்டுதான் பொறுக்க முடியாதுன்னு அப்படி சொன்ன.
என்ன பண்ணாரு?
டாக்டர் ஸ்வேதா புருஷனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்கல்லம்மா.
ஆமா,
இவன் அந்த அம்மா பணத்துக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொன்னான். இத அந்த டாக்டர் அம்மா கேட்டிருந்தா அவங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கும்.
தப்பு தாம்மா, வெளியில ரெண்டு வெட்டி பையனுங்க பேசுறது கேட்டு உங்ககிட்ட சொல்லிட்டேன்.
விடுங்க, அவருக்கு என்ன விஷயம் தெரியும் பாட்டி, ஏதோ தெரியாம சொல்லிட்டாரு.
இப்படி சொல்லி தொலைச்சிட்டோமேன்னு சொல்லி என் மனசு என்ன பாடுபட்டுச்சு தெரியுமா? அம்மா, ஒரு நூறுரூவா கிடைக்குமா?
இல்லை, சம்பளத்தில் பிடிச்சிக்குங்க.
எதுக்கு எதுக்கு நூறு ரூபான்னு கேக்குறேன்? தண்ணி அடிக்கவா?
கொடுத்து விடுங்க பாட்டி, அவராவது கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கட்டும்.
நீ சும்மா இருப்பவி. குடிச்சிட்டு வந்து ஏதாவது ஒரு ஏழரை இழுத்துட்டு வருவான். தேவையா நமக்கு?
இல்லை, எவ்வளோ குடித்தாலும் நிதானமாக இருப்பேம்மா.
டேய், உன்கிட்ட பல தடவை சொல்லிருக்கேன் குடி பழக்கத்தை விடுன்னு. கேக்குறியாடா நீ?
மனசுக்கு கஷ்டம் வரும்போது ஏதோ மருந்தை குடிக்கிற மாதிரி கொஞ்சம் போல் குடிக்கிறது தப்பா?
நீ பச்சை தண்ணியை குடிச்சாலும் பாலை குடிச்சாலும் அதை குடின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனா சாராயத்தை குடிச்சா ஏன் குடின்னு சொல்றாங்க?
அதையும் நீங்களே சொல்லியிருக்கம்மா.
அது ஒண்ணுதான் உன் உயிரை குடிக்குது, புரியுதா?
நூறுரூவாய்க்கெல்லாம் இவ்வளோ உதவி செய்ய வேணாமா, நான் வெளியே போகிறேன்.
ஏய், எங்கடா போற?
இனிமே எனக்கு பவித்ராமாவும் டாக்டர் சுவேதாமாவும் ஒன்று. நீங்கள் கொடுக்காட்டி என்ன, டாக்டர் சுவேதா மாட்டையே நான் வாங்கிக்கிறேன். நான் வெளியே போகிறேன்.
அம்மா வசன
அம்மா, சும்மா சொன்னேம்மா, இனிமே நான் குடிக்கிறதே விட்டுறேன்.
நான் சொன்ன புத்திமதி உன்னை மாத்திருச்சா?
இல்லைம்மா, போதை ஏறிட்டா தேவையா ஞாபகமாக வருது. நீங்கள் வேற என்னை வேலையை விட்டு துரத்துறேன்னு சொன்னீங்களா, அதனால தான் உங்களை சும்மா வெறுப்பேற்றுறதுக்கு நூறுரூவா கேட்டேன்.
ஏன் பத்மினி லேட்டு? எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
கிளம்புறப்போ வழக்கம் போல உங்க தங்கச்சி பிரச்சனை பண்ணிட்டா.
எதுக்கா அவகிட்ட நின்று பேசிகிட்டு இருக்க? வந்துகிட்டே இருக்க வேண்டியதானே.
வழியை மறிச்சு பேசும்போது என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
என்னைக்கு அவளை வீட்டை விட்டு துரத்த போகிறான்னு தெரியல.
பாட்டி
வாமா, வாப்பா பாண்டியா.
ஆ அண்ணா இந்தாங்க.
எப்படி இருக்கீங்கக்கா?
டாக்டர் என்ன சொன்னாங்க?
இப்ப பரவாயில்லப்பா, முன்னைக்கு தேவல, நார்மல்னு டாக்டர் சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு நான் தான் நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டேன் பவித்ரா.
அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சுதானே ஆகணும்.
கஷ்டத்தோட கஷ்டமாக நீங்கள் இன்னொரு ஹெல்ப்பும் எனக்கு பண்ணணும்.
என்ன பாண்டியா, விசாரிக்க வந்த இடத்துல போலீஸ் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டியா?
தேவ் இறந்த விஷயத்தில் இந்த செயின் ரொம்ப முக்கியமான எவிடன்ஸ் பாட்டி. இந்த செயினை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
இப்படி மொட்டையா கேட்டா எப்படி பாண்டியன்?
முதல்ல இந்த செயின் உங்களுக்கு எங்கிருந்து கிடைச்சது அதை சொல்லுங்க.
தேவ் இறந்து கிடந்தப்போ அவருடைய கையில் இந்த செயின் இருந்தது.
சிலுவை டாலர் வச்ச செயினுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்?
அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். தேவ்கிட்ட இதை பார்த்துருக்கீங்களா?
இல்ல, பார்த்ததில்ல.
இது லேடிஸ் போடுற செயின் மாதிரி இருக்கிறதுனால அனிதா மாதிரி தேவுக்கு கிறிஸ்டியன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா?
பாண்டியன், தேவ அசிங்கப்படுத்துற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க.
தேவ் இறந்த இடத்துல லேடிஸ் செப்பலுடைய பாட்டம் பிரிண்ட் இருந்தது. அது தேவ் கேஸில் இன்னொரு முக்கியமான எவிடன்ஸ்.
ஒரு பொண்ணு தேவ கொலை பண்ணிருப்பான்னு சொல்றீங்களா?
அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் என்கொயரி போயிட்டுருக்கு. பட்டு தேவ் மேலே ஒன் சைட் லவ் ஆகி அனிதா சூசைட் பண்ணிட்ட மாதிரி தேவ் வேற யாராவது கிறிஸ்டின் பொண்ணை லவ் பண்ணி.
நிறுத்துங்க பாண்டியன்.
பாண்டியா, இதை தவிர வேற ஏதாவது பேசுப்பா ப்ளீஸ்.
ஏங்க, நம்ம அக்காவை விசாரிக்க தானே வந்திருக்கோம், அதை பத்தி மட்டும் பேசுவோம்.
என் புருஷனுக்கு பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸா நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனா அவங்க கிட்ட ரொம்ப டீசெண்டா தான் பழகிட்டு இருந்தாரு. இந்த விஷயத்துல அவர் என்கிட்ட எதுவும் மறைச்சதும் இல்ல.
தேவ் கையில் செயின் இருந்ததை பார்க்குறப்போ தேவ் ஒரு பொண்ணு கூட ஸ்ட்ரகிள் பண்ணி தான் உயிரை விட்ட மாதிரி இருக்கு.
என் புருஷனை பத்தி தப்பா சொல்லி அவரோட ஆத்மாவை வேதனைப்படுத்தாதீங்க.
பவித்ரா, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டா தேவ் கேஸை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிடுவேன்.
நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு, ஆனா உங்ககிட்ட இல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் கல்பிரிட், அதாவது குற்றவாளி.
ஏமா இப்படி எல்லாம் பேசுன?
ஆ?
என்ன நவீன், சொன்ன மாதிரி கிளம்பிட்ட போல இருக்கு.
அழையா விருந்தாளியா வந்தேன், இப்போ வேண்டாம் விருந்தாளியா கிளம்புறேன்.
நீ இங்க வந்தது ஒன்னும் வீணா போகல. நேத்து என் உயிருக்கு வந்த ஆபத்தை நீ போக்கியிருக்க. சோ ரொம்ப thanks.
அக்கா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
ம் பண்றேன், பட் நீங்க இருந்து போயிடுவேல்ல?
அதில் எந்த மாற்றமும் இல்லைக்கா.
சரி, என்ன ஹெல்ப் வேணும்?
நான் தங்குறதுக்கு ரூம் பார்த்து வச்சுருக்கேன். அட்வான்ஸ் தரத்துக்கு பணம் பத்தலை. ஒரு இருபதாயிரம் ரூபா கிடைக்குமா?
சாரி, அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லை.
எவ்வளோக்கா இருக்கும்?
என்ன ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. ஆனா நீ எப்போ திருப்பி தருவ?
ஆ, புதுசாக இருக்கு. நமக்கு பணத்தை திருப்பி தர பழக்கமே இல்லையே.
நவீன்,
அக்கா சொல்லுக்கா.
பணத்தை எப்ப திருப்பி தருவேன்னு கேட்டேன்.
ஏதோ நல்ல இடத்துல வேலை கிடைச்சிடும். ரெண்டு மாதத்துக்குள்ள உன் கணக்கை தீர்த்துறேங்க்கா.
பணம் வாங்கினதுக்கு அப்புறம் செல் நம்பர் எல்லாம் மாத்திர மாட்டியே?
அக்கா, உன் பணமே வேணாங்க்கா. நான் பிளாட்பாரத்தில் கூட படுத்து தூங்கிக்கிறேன்.
உன் மேல நான் சந்தேகப்படலடா. ஏன்னா இந்த வீட்டை விட்டு போயாகணும்னு சொன்னதும் சொன்னபடியே நீ கிளம்பிட்ட. உன்னோட ஜென்யூனிட்டியை பார்க்கும்போது நான் மதிக்கிறேன். இரு, நான் பணத்தை எடுத்துட்டு வரேன்.
அக்கா,
ம்
எப்போ என்ன நீ சந்தேகப்பட்டியோ அப்போவே உன்கிட்ட பணத்தை வாங்க என் மனசு ஒத்துக்கலக்கா.
கோச்சிக்காத நவீன், நான் நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்கேன். ஆனா நன்றியை மறந்துடுறாங்க. நன்றி மறப்பது நன்றன்றுன்னு திருவள்ளுவர் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு.
அதே திருக்குறள்ல அடுத்த வரியில அன்றே மறப்பது நன்றுன்னு சொன்னதை அவங்க படிச்சிருப்பாங்க.
உனக்கு திருக்குறள்லாம் தெரியுமா?
இது மாதிரி முக்கியமான குறள் மட்டும் தெரியும்க்கா.
ம் சரி, நான் பணம் கொடுத்தா வாங்கிப்பல்ல?
ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க, வாங்கிக்கிறேன். ஆனால் ஒரு கண்டிஷன்க்கா.
ம் என்ன?
ரெண்டு மாதம் கழிச்சு நான் திரும்ப தரப்பா மறுக்காமல் வாங்கிக்கணும்க்கா.
சரி,
பணம் கொடுத்து நம்மளை அனுப்புறதுல எவ்வளோ ஆனந்தம் இவளுக்கு. ஆ, வந்த வரைக்கும் லாபம் தானே.
இந்தா பத்தாயிரம் ரூபாய்.
உங்கள் நல்ல மனசுக்கு ரொம்ப நன்றிக்கா.
நீ ஜெயிலுக்கு போன மேட்ரை சொல்லாம வேலை தேடு, அப்பதான் வேலை கிடைக்கும்.
ஆ, ஏங்க்கா கமிஷனர்கிட்ட எப்போ பெட்டிஷன் கொடுக்க போற?
உன்னை அனுப்பி விட்டுட்டு அடுத்த வேலையே வக்கீலோட போய் கமிஷனரை பார்க்க வேண்டியதுதான்.
ஆமாங்க்கா, உன் தம்பியை கொலை பண்ணவன அவ்வளோ ஈஸியாக விட்டுறாதக்கா.
அவன் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, போலீஸ்ல புடிச்சு கொடுத்து தூக்குல தொங்க விடாம நான் ஓயவே மாட்டேன்.
அப்படியே பண்ணுக்கா.
என்ன இங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஆ ஆண்டி, நவீன் வெளியில போய் தங்க போறானா, அதான் வழி அனுப்பலான்னு வந்தேன்.
உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா?
என்ன ஆண்டி?
நேத்து உன் மானத்தையும் உயிரையும் காப்பாத்தினது யாரு?
அது இந்த நவீன் தான்.
நேத்து உன்னை கொல்ல வந்தவங்க திரும்பி வரமாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
ஆண்டி, நான் தான் இன்னைக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேனே.
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போலீஸ் வந்து என்ன பிரயோஜனம்?
நவீனே போறேன்னு சொன்னதுனால தான் நான் வழி அனுப்ப வந்தேன்.
இந்த வீட்ல என் மகன் பிரபு இல்லாததுனால யார் யாரோ வந்துட்டு போறாங்க.
பிரபு சாரை தான் நம்ம சீக்கிரமா ஜாமீன்ல கொண்டு வந்துருவோமே.
பிரபு வர வரைக்கும் மட்டும் இல்ல, பிரபு ஜெயில இருந்து வந்ததுக்கு அப்புறமும் நவீன் இங்கதான் இருப்பான். நவீன் இந்த வீட்ல இருந்தா பிரபுவுக்கும் பாதுகாப்பு, இந்த வீட்டுக்கும் பாதுகாப்பு. நவீன், பேக் எடுத்துக்கிட்டு உள்ள போ.
சரிங்க மேடம்.
பிரபு சொல்லித்தான் பிரியாவோட தம்பிய நவீன் கொலை பண்ணிருக்கான். நவீனை வெளியே விட்டா பிரபுவை காட்டி கொடுத்தாலும் காட்டி கொடுத்துருவான். இவன் ஏன் கண்காணிப்புலயே இருக்கிறது தான் நல்லது.
ஆண்டி, இவனை ரொம்ப நம்பாதீங்க ஆண்டி.
எனக்கு அட்வைஸ் பண்ணாதே, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ஏய், அப்போ நீ இந்த வீட்டை விட்டு போக போறதில்ல அப்படிதானே?
அக்கா நான் போக ரெடிக்கா. மஞ்சு மேடம் சொன்னா போதும், ஒரே ஓட்டமாக ஓடிடுவேன்.
அந்த லூசு தான் ஏதோ உளருதுன்னா நீயும் அது பேச்ச கேட்டுட்டு உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பியா?
அவங்க பெரியவங்க, பெரியவங்க பேச்ச மீறலாமாக்கா?
சரி, நீ தான் போக போறது இல்லைல்ல, நான் கொடுத்த பத்தாயிரம் ரூபாயை திருப்பி கொடு.
அக்கா இது நியாயமாக்கா?
ஏய், நான் கொடுத்த பணத்தை தான் திருப்பி கேக்குறேன்.
நான் எப்போ கொடுக்குறேன்னு சொன்னேன்?
டேய், உன் கேடித்தனத்தெல்லாம் என்கிட்ட காட்டாத. நீ ரூம்ல தங்குறதுக்கு அட்வான்ஸ் தரணும்னு தானே கேட்டேன்.
ஆமாம்,
இப்ப நீ தான் ரூமுக்கே போக போறது இல்லைல்ல?
அதெல்லாம் தேவையில்ல. நான் எப்போ பணத்தை திருப்பி தரதா சொன்ன உன்கிட்ட?
ரெண்டு மாசம் கழிச்சு திருப்பி தரதா சொன்னேன்.
ஆ, வார்த்தை தவற மாட்டான் இந்த நவீன். ரெண்டு மாதம் கழிச்சு நானே உங்களை தேடி வந்து பணத்தை கொடுக்குறேன், போதுமா?
டேய், என்ன விளையாடுறியா? இந்த பிரியாவோட இன்னொரு முகத்தை காட்ட வச்சிடாத.
ஏன் உன்னை கொல்ல வந்தவங்க கிட்ட இன்னொரு முகத்தை காட்ட வேண்டியதானே? இங்கே பாரு, இன்னையிலேருந்து அறுபதாவது நாள் வாங்கின கடனை செட்டில் பண்ணுவான் இந்த நவீன்.
என்கிட்டே சீட்டிங்கா? எந்த மஞ்சு உன்னை இருக்க சொன்னாலும் அதே மஞ்சுவால உன்னை கழுத்தை புடிச்சு வெளியில தள்ள வைக்கல நான் பிரியா இல்லடா.
பத்மினி, வந்துட்டீங்களா? பவித்ரா எப்படிமா இருக்கா?
பயப்பட வேண்டியதில்லைன்னு சொல்லிட்டாங்க அத்தை, நல்லா இருக்காங்க.
கடவுளே, பவித்ரா ஹாஸ்பிட்டல் போறது இதுவே கடைசியா இருக்கணும்.
இல்லைம்மா, இன்னொரு தடவை போக வேண்டியது இருக்கும்.
டேடே, வாய கழுவுடா.
பவித்ரா கர்ப்பமாக இருக்காங்கல்ல, அதுக்கு ஹாஸ்பிட்டல் தானே போகணும்.
ஐயோ, அதுவா? உடம்புக்கு முடியலன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போறது இதுதான் கடைசியா இருக்கணும்னு சொன்னேன்.
அத்தை, எல்லாம் நம்ம கையில எதுவும் இல்லை அத்தை.
அதுவும் சரிதான். நடக்க போறத நாம எப்படி தடுக்க முடியும்?
அம்மா ரொம்ப டயர்டாக இருக்குமா, பேசி பேசி போர் அடிக்காத.
பவித்ரா பத்தி விசாரிச்சா உனக்கு போர் அடிக்கிற மாதிரி தெரியுதா? பத்மினி, அவனை கூட்டிட்டு போய் தாலாட்டு பாடி தூங்கவை.
ஏங்க அத்தை அக்கறைய விசாரிக்கிறாங்க, எப்படிங்க பேசுவீங்க?
நானே செம்ம அப்செட்டில் இருக்கேன். வா.
இந்தாங்க. பவித்ராக்கு அப்படி பேசினது உங்களுக்கு அப்செட் ஆயிடுச்சா?
மூஞ்சில் அடித்த மாதிரி பதில் சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிருச்சு.
தம் புருஷனோட ஒழுக்கத்தை பத்தி தப்பா பேசினா எந்த பொண்டாட்டி தான் ஒத்துக்குவா?
என்கொயரி தானே பத்மினி, அதுவும் இல்லாமல் நான் ஒன்றும் தேர்ட் பர்சன் இல்லையே.
அதுக்காக அனிதா மாதிரி தேவ் மாமா கூட வேற யாராவது ஃப்ரெண்டா இருக்காங்களான்னு கேட்டது எனக்கே சங்கடமா போச்சு. அது பவித்ராக்காவுக்கு எப்படி இருந்திருக்கும்?
பத்மினி, உனக்கு போலீஸ்காரனை பற்றி தெரியாது, அதனால தான் உன் மனசு சங்கடப்படுது. தேவ் இறந்து போன இடத்துல ஒரு லேடிஸுடைய ஃபுட் பிரிண்ட் இருந்தது.
அப்படியா?
கிறிஸ்டியன் கிராஸ் டாலர் வச்ச சில்வர் செயினும் தேவ் கையில் இருந்தது.
இவ்வளோ சந்தேகங்களை பவித்ரா கிட்ட கேட்டதில் என்ன தப்பு?
சரி, அப்படியே தேவ் மாமாவுக்கு வேற ஒருத்தரோட பழக்கம் இருந்தாலும் அதை பவித்ரா கவலை எப்படி சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க?
அந்த மாதிரி சீக்ரெட் கான்டாக்ட் இருந்தால் தேவ் அப்பப்போ ஃபோனில் ரகசியமாக பேசினதை பவித்ரா நோட் பண்ணியிருக்கலாம்ல. லேட் நைட்டில் வாட்ஸ்அப்பு நெட் சாட்டிங்னு தேவ் பண்ணிட்டு இருந்தப்போ அதை பவித்ரா நோட் பண்ணியிருக்கலாம்ல. நான் இதை பற்றி பவித்ரா கிட்ட கேட்டப்ப தேவுடைய ஆக்டிவிட்டீஸ் பற்றி ஏதாவது ஞாபகப்படுத்தி என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. இதை நான் கேட்டதில் என்ன தப்பு?
பா, இவ்வளோ தூரத்துக்கு யோசிக்கிறீங்க?
பத்மினி, போலீஸ்காரன் நாலு விதமாக யோசிச்சாதான் குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்க முடியும்.
நீங்க யோசிக்கிறது சரிதாங்க. ஆனா தேவ் மாமா அப்படி நடந்துப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. கிடைச்ச ஆதாரத்தை வச்சு ஒரு சந்தேகத்தில் தான் நான் கேட்டேன்.
சரிங்க, நான் கிச்சன் வேலையை முடிச்சுட்டு நிஷா கூட்டி விடுறேன்.
சரி.
ஆ பத்மினி, இங்க வாயேன்.
நான் கொஞ்சம் பிஸி.
ஏய், ரொம்ப பண்ணாத, கொஞ்சம் இங்க வா.
என்ன மீதி நாலு ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா?
நீ சும்மாதான் சொன்னேன்னு எனக்கு தெரியும். நான் என் மாமியாரை எதுக்கு ஹோம்ல சேர்த்தேன் தெரியுமா?
நீ எதுக்கு சேர்த்தன்னு உன் மாமியாருக்கே தெரியாது.
ஜாதகப்படி நானும் என் மாமியாரும் ஒரு வருஷத்துக்கு பிரிஞ்சிருக்கணுமா?
ஆ, இதை இப்ப ரூம் போட்டு யோசிச்ச?
என் மாமியார் இதை யார்கிட்டயும் சொல்லாத, நான் கொஞ்ச நாள் ஹோம்ல போய் இருக்கேன்னு அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க.
உன் மாமியார் கதறி அழுது புலம்புனத நிஷாவும் பார்த்துட்டு தான் இருந்தா. அவளை கூட்டிட்டு வந்து உன் மாமியார் என்ன சொன்னாங்கன்னு சொல்ல வைக்கட்டுமா?